வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலை தொடர்ச்சியாக ரெண்டாவது நாளாக மிக கடுமையான சரிவில் காணப்படுது. 8800 ரூபாய் அப்படிங்கிற சரிவில் காணப்படுற தங்கத்தோட விலை சரிவுக்கு முக்கியமான காரணம் உலக சந்தையில் தங்கத்தோட விலை தொடர்ச்சியாக சரிஞ்சிட்டு இருக்கு. இன்னைக்கு மீண்டும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா $19 ஒரு அவுன்ஸுக்கு சரிஞ்சு காணப்படுது. இதனால தான் பார்த்தீங்கன்னா தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இந்தியாவில் கடுமையாக சரிகிற விலை அமெரிக்க டாலரின் மதிப்பும் இந்த வாரத்தோட குறைந்தபட்ச விலையாக நம்மளுக்கு வந்து 86 ரூபாய் தொட்டு காணப்படுது. இது 87 ரூபாய் 88 ரூபாய் போகும்னு நினைச்ச நிலையில 86 ரூபாய் வந்தது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிவுக்கு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுது. இதை பற்றிலாம் வந்து நீங்கள் உடனுக்குடனே அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 110 ரூபாய் அப்படிங்கிற சரிவில் காணப்படுற விலை ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை 1,10,000 காணப்படுது. வெள்ளியோட விலை ரெண்டே நாளில் 4100 ரூபாய் அப்படிங்கிற மிகப்பெரிய சரிவில் காணப்படுற வேலையில் மேலும் வந்து வரவிருக்கும் வாரத்தில் வெள்ளியோட விலை குறைந்தபட்சம் 3000த்திலிருந்து அதிகபட்சம் 7000 8000 வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்க விலை. அடுத்து நம்ம 24 தங்கத்தோட விலையை பார்க்கலாம். இதோட ஒரு கிராம் விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8,978 ரூபாவாக காணப்படுது. இது மேற்கொண்டு தொடர்ச்சியாக சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. தொடர்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் நேற்று 72,000க்கு மேலே இருந்தது. இன்னைக்கு 71,824 காணப்படுது. கடந்த இரண்டே நாட்களில் இது 100 கிராமுக்கு 8,800 ரூபாய் விலை சரிவில் காணப்படுற விலை. 8 கிராமோட விலை மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள்னு பார்த்தீங்கன்னா வரவிருக்கும் வாரத்தை பொறுத்தவரை 73,000லேருந்து 66,900 அப்படிங்கிற ரேஞ்சில் சரிய வாய்ப்புகள் இருக்கு விலை. அடுத்து 22 தங்கத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 8,230 அப்படிங்கிற சரிவில் காணப்படுற விலை. நீங்க தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராமோட விலை 65,840 அப்படிங்கிற விலையில காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு நம்மளுக்கு ஏற்றம் சரிவா இருந்தாலும் சரியதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட் சொல்லியிருக்காங்க. 65,840 காணப்படுது. மேலும் நம்மளுக்கு வந்து ஏற்றம்னு பார்த்தா வரவிருக்கும் வாரத்தை பொறுத்தவரை 66,500 சரிவுன்னு பார்க்குறப்போ நம்மளுக்கு குறைந்தபட்சமாக எந்த ரேஞ்சில் இருக்குன்னா 61,800 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரொடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. ஏன் இப்படி ப்ரொடிக்ஷன் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து உலக சந்தையில் தங்கத்தோட விலை வரவிருக்கும் வாரத்தில் எப்படியும் நம்மளுக்கு வந்து $3,000 கீழே சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதற்கு முன்னோடியாக தான் பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் தொடர்ச்சியாக நம்மளுக்கு வந்து தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை உலக சந்தையில் சரிஞ்சிட்டு இருக்கு. 2014ஆம் ஆண்டு அதிக லாபத்தை கொடுத்தது பங்குச்சந்தை. அந்த ஆண்டு தான் மோடி பிரதமராக பதவியேற்றார். அந்த ஆண்டு பங்குச்சந்தை 39.3% லாபத்தை கொடுத்துள்ளது. தொடர்ந்து ரியல் எஸ்டேட் 16.9% லாபத்தையும், கடன் பத்திரங்கள் 14% லாபத்தையும், தங்கம் 0.8% லாபத்தையும் கொடுத்தது. ஆனால் தங்கத்தில் இப்பொழுது லாபத்தின் வேகம் அதிகரித்துள்ளது.